ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். எனவே ஸ்கிப் பண்ணாம முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதனால் உங்களுக்கும் வந்து தினசரி வீடியோக்கள் ஆன் டைம்ல மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. சுட சுட நமது நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்க ராசி பலன்களை வந்து தெரிஞ்சு கொண்டு அதை பார்க்க முடியும். ஸோ இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாசம் பதினோராம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் கருநாளாகவும் உள்ளது. மேலும் இன்னைக்கு தைப்பூச தின பண்டிகை தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அதனால இன்னைக்கு முருகன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற ஸ்பெஷலான சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நான்கு குடையவன் நான்காம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. ஒன்பது குடையவன் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சிறப்பான நிலையில் உள்ளார். ராசி அதிபதி செவ்வாய் இன்றைய தினம் குருவுடன் பரிவர்த்தனை பெற்றுள்ளார். நல்ல யோகமான அமைப்பும் காணப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அன்பர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய உதவிகரமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்களுக்கு நிறைய பேர் இன்னைக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க. அதனால பெரிய நன்மைகள் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்கிறது. மேலும் உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும் உங்களால் இன்னைக்கு. அதனால நிறைய காரியங்கள் நீங்கள் வந்து நிறைய பாராட்டுகளை பெற முடியும். நீங்கள் சில கௌரவமான பதவிகளையும் இப்பொழுது நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுதுங்க. அற்புதமான நாள் இன்றைய தினம். உங்கள் திறமைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கும். அரசியல் செல்வாக்கு உங்களுக்கு மேலோங்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்போ சூப்பராக கைகூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே அரசியலில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல ஒரு பொருளாதார உயர்வு உங்களுக்கு வந்து சேரும். வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. தனலாபம் உங்களுக்கு கணிசமாக அதிகரித்து உங்களது பொருளாதாரத்தை வந்து உயர்த்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். தொழில் வளர்ச்சி மனதிற்கு ரொம்ப ரொம்ப திருப்தி தரக்கூடியதாகவே இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. அற்புதமான ஒரு நாள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேருங்க. அந்த கூடுதல் பொறுப்புகளை நீங்கள் தயங்காம நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கள். பெரிய பதவிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். சமுதாயத்துல கூட உங்களுக்கு அந்தஸ்து, சமூக அந்தஸ்து உயரக்கூடிய வகையில கௌரவ சில பதவிகள் கிடை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே கௌரவ பதவிகள் உங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தி ஏற்படுத்தி தரும். நல்ல சந்தோஷத்தையும் நல்ல கெத்தையும் உருவாக்குங்க. நண்பர்கள் மூலமாக இன்னைக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல அற்புதமான நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறதுங்க. அரசியல்வாதிகளாக இன்னைக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு அமையுங்க. உங்க துறை எதுவாக இருந்தாலும் சரிங்க, அரசியலில் நீங்க ஒருபடி மேலே போவதற்கான நல்ல ஒரு மதிப்பு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு மதிப்பான செல்வாக்கான ஒரு நாள் இன்றைய தினம். கொஞ்சம் கவனமாக உங்க வேலைகளை செய்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். அலுவலக பணிகளில் உங்க உயர் அதிகாரிகள் கூட இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ ஃபுல் ஸ்டாப் பெறுங்க. அதனால பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கிறதுனால உத்தியோகஸ்தர்களுக்கு மன நிம்மதி கிடைக்குங்க. ஒரு மன திருப்தி ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு நீங்க சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. உங்க திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில நிறைய வாய்ப்புகள் தேடி வரும்போது அதை நீங்க யூஸ் பண்ணிட்டு நிறைய முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதிகமான வெற்றிகளையும் நல்ல ஒரு சாதகமான பாராட்டுகளையும் நீங்கள் பெற்று நல்ல ஒரு செல்வாக்கு உயர்த்திக் கொள்வதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படுங்க. புதிய முயற்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு கட்டாயமான ஒரு தேவை. அதை நீங்க தயங்காம நீங்க மேற்கொள்ளுங்கள். உங்க வருமானத்துல ஏற்ற இறக்கமான சூழல் இப்பொழுது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில கணிசமான பொருளாதார உயர்வு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால சந்தோஷமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். வியாபாரத்தை வந்து பெருசு பண்ணணும், விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னா அதுக்குண்டான முயற்சிகளை இன்னைக்கு நீங்க மேற்கொள்வீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. வியாபாரத்தை வந்து சின்ன கடையா இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா மாத்துறது அல்லது புதுசா கிளை ஆரம்பிக்கிறது போன்றவற்றெல்லாம் இப்போ செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. அதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான நல்ல முன்னேற்றங்களும் வந்து சேருங்க. எனவே அற்புதமான நல்ல நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இன்னைக்கு. இன்றைய தினம் வந்து காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு அற்புதமான நல்ல நாள் இன்றைய தினம். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். காதல் எண்ணத்தை வந்து உங்க காதலர்கிட்ட நீங்க பரப்பக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கும் தேவையான ரொமான்ஸ் உணர்வுகள் வந்து சேருங்க. தித்திக்கும் காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் பெற முடியும். வீட்டில் ஏதாவது வேலை செய்றீங்க அப்படின்னா கொஞ்சம் விசேஷமா அக்கறை எடுத்து நீங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்க கவனமா கையாளணுங்க. அப்படி கவனமா கையாளீங்கன்னா அந்த பொருட்கள் வந்து உடைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எதிர்காலத்தில் சில பிரச்சனைகள் அதன் மூலமாக உருவாகலாம். அதனால உங்க வீட்டு வேலையை செய்யும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு உங்க வேலைகளை செய்யுங்க. உங்க ஃபியூச்சர்ல நல்ல வருமானம் தரக்கூடிய சில கூடுதல் சேமிப்புல நீங்க கொஞ்சம் இப்போ ஈடுபடலாங்க. உங்களுடைய சேவிங்ஸ் உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்ல வளத்தை கொண்டு வந்து தரும். ஸோ பணத்தை வந்து ரொம்ப பத்திரமா சேமிக்கிறதுல நீங்க நல்ல பிளான் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்க பயன்படுத்திக்கிட்டு உங்க சேவிங்ஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்றதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக எதிர்காலம் மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்காக சில வேல்யூபிளான ரிஸ்க் எடுக்கலாங்க. அதுல எந்த தயக்கமும் நீங்க காட்ட தேவையில்லைங்க, பயப்பட தேவையில்லை. ஏன்னா ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு குடும்ப முன்னேற்றத்துக்காக வந்து சேருது அப்படின்னா அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஸ்க் எடுத்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் புதிதாக ஏதாவது கூட்டாளிகளை சேர்த்திக்கிறது அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு வேண்டாங்க. கூட்டு தொழில இன்னைக்கு புதிய பார்ட்னர்ஷிப் வேண்டாம், அதில் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லதுங்க. ரொம்ப நாளாக பிஸியாகவே இருக்கிற நீங்க இன்னைக்கு கொஞ்சம் ஓய்வு நேரம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறதுனால இன்னைக்கு கொஞ்சம் நீங்க ரெஸ்ட் எடுக்க செயல்படலாங்க. நேரம் மேனேஜ்மெண்ட்டுடன் செயல்படுங்கள். அதிகமான ஓய்வு நேரத்தை நீங்கள் பெற முடியுங்க. அது உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியும் நல்ல உற்சாகத்தையும் திரும்ப கொண்டு வந்து தர நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். உங்க புத்துணர்வை மீட்டெடுக்க நல்ல ஒரு காரணியாக அமையுங்க. திருமண மாணவர்களுக்கு எவ்வளவு நேரம் உங்க வாழ்க்கை துணை கூட ஸ்பெண்ட் பண்றீங்களோ அவ்வளவு நேரம் உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படுங்க. தித்திக்கும் ஒரு இல்லற வாழ்க்கை நீங்கள் பெற முடியும். ஸோ இன்னைக்கு ஸ்பெஷலான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அதனால முடிந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட நேரத்தை நீங்க செலவிடுங்கள். மகிழ்ச்சியான நல்ல நாள் இன்றைய தினம். நல்ல உயர்வு கிடைக்கக்கூடிய, ஆதரவு கரம் அதிகமாக கிடைக்கக்கூடிய செல்வாக்கான ஒரு நாள் இன்றைய தினம். அரசியலும் செல்வாக்கு கூடும். எனவே மகிழ்ச்சியில் உங்களுக்கு அதிகரிக்கும். திருப்தியான ஒரு நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய நாள் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக பார்க்கும்போது இன்றைய தினம் நமது விருச்சிகராசி என்பர்களுக்கு பிரவுன் கலர் மற்றும் கிரே கலர் ரெண்டுமே இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமைங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் எயிட் எட்டாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்குங்க. குறிப்பாக உங்கள் உயர் அதிகாரிகள் கூட இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல ஃபுல் ஸ்டாப் கிடைக்கும். அரசியல் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல மதிப்பான ஒரு செல்வாக்கான ஒரு நாளாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நல்ல நாள் இன்றைய தினம் பிரச்சனைகள் தீரும், செல்வாக்கு கூடும். அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு பண வரவுகள் வந்து சேர்றதுல கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருந்தாலும் உங்களுக்கு தனலாபம் திருப்திகரமாகவே இன்னைக்கு அமையுங்க. புதிய முயற்சிகள் நிறைய இன்னைக்கு செய்யலாம். சும்மாவே இருக்காதீங்க, நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. வெற்றிகரமான ஒரு நல்ல நாளாக நீங்க கண்டிப்பாக அமைத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சேமிப்பெல்லாம் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாங்கிற மாதிரி ஆர்வம் உங்களுக்கு இருக்குங்க. எதிர்காலத்திற்காக சேமிக்க நிறைய திட்டங்களை நீங்கள் வந்து ஈடுபடுங்கள். உங்களுக்கு நல்ல செல்வாக்கான சூழ்நிலை உங்கள் எதிர்காலத்தில் அமையுங்க. எனவே சேமிப்பு ரொம்ப அவசியம். அதுக்கான ஆர்வத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரத்தை நண்பர்களுக்கு வியாபார ரீதியாக நீங்க வியாபாரத்தை பெருசு பண்றதுக்கான முயற்சிகள் இன்னைக்கு மேற்கொ மேற்கொள்வீங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை உங்க வியாபாரத்துக்காக கொண்டு வந்து தருங்க. அதனால பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க தொழிலில் உங்க வேலைகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு திறமைகளை வெளிக்காட்ட முடியும். எனவே கவனமாக உங்க பொறுப்புகளை ஈடுபடுங்க. இன்னைக்கு சிறந்த நாள் உங்களுக்கு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.